தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்கள்ல நிறைய முரண்பாடான விஷயங்கள் என்பது இருக்கத்தாங்க செய்யுது அதாவது ரொம்ப எளிமையா சொல்லப்போனா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் ஒரு விஷயத்து மேல ஆசைப்பட்டாங்க அப்படின்ற போதும் இல்லை இவர்களுக்கான ஒரு விஷயம் ஒரு விஷயம் தேவைப்படுதுன்ற போதும் சரி இதை கெடுப்பதற்காகவும் இவர்களுக்கு இது கிடைச்ச கூடாதுன்றதுக்காகவும் பின் இருந்து அப்படி சொல்றதுனா அப்படியே பின்னாடி இருந்து நல்ல ஒரு முறையே உங்களுக்காக கெடுக்கிற வழிகளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க ஒரு பக்கம் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில எல்லாரு மேலயுமே இவங்க அவங்க எல்லாம் கிடையாது எல்லாரு மேலையுமே அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையையும் வைப்பாங்க ஆனா உண்மை என்ன ஒரு விஷயம் இல்லைன்னா இவர்கள் யார் மேல நம்பிக்கையும் பாசத்தையும் அன்பையும் வைக்கிறார்களோ அவர்கள் தான் இவர்களை ஏமாத்த போறாங்கன்றது தனசு ராசிக்காரர்களுக்கு தெரியாது அப்போதைக்கு வாழ்க்கையில நடக்க நடக்க ஒவ்வொன்னா போகும்போது இவருடைய வாழ்க்கையில் நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சுக்கிட்டே வந்திருக்காங்க ஏன் இதுக்கு முன்பு வரைக்கும் இந்த நாளுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டாலே சரிங்க நீங்க அழுக்காத தினம்னு ஏதாச்சும் இருக்கா சொல்லுங்க கண்ணீர் விடாத நாள் ஏதாச்சும் இருக்கா தினைக்கும் தினம் தினம் சொல்லணும்னா தனசராசியினுடைய வாழ்க்கையில காதலிச்சு நபரோட இப்படி ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில வந்து எப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குமே அதாவது தனசராசிக்காரர்களுக்கு ஒருத்தவங்க கிடைச்சிருப்பாங்க ரொம்ப அன்புக்குரிய நபரா இருப்பாங்க ஆனா வீட்டுல இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் இவங்களுக்காக தனசராசிரிக்காரர்கள் வேற வழி இல்லப்பா இவங்க விட்டு தான் வந்தாங்கன்றது போல வேற வழி இல்லாம ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை தொடங்கியிருப்பாங்க கல்யாணம் பண்ணிட்டு ஆனா உண்மை என்னன்னா இந்த திருமண வாழ்க்கைன்றது இவர்களுக்கு பிடிக்கல சுத்தமா இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு விருப்பம் இல்லாத நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருக்கு ஏன்னா இவருடைய மனசுல அடி மனசுல உட் மனசுல எப்பவுமேன்ட்டு அவர்களுடைய நினைப்பு தான் இருந்துகிட்டே இருக்கு இது நாள் வரைக்குமே மறக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு தினம் தினம் நொந்துகிட்டு இருக்காங்க வெளிய ஒருத்தவங்க கூட வாழ்றதும் உள்ள மனசுல ஒருத்தவங்க கூட போராடிக்கிட்டு இருக்கிறதும்னு தனுசுராசுகளுக்கு பெரும் துன்பமாக இருந்துகிட்டு இருக்கு இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இவர்களை அடிமைத்தனமா நடத்தக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் தனுசுராசிக்கார்களை அது இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வேலைக்கு செல்லக்கூடிய இடங்களில் அதிகப்படியான பிரஷர்களையும் முக்கியமா சொல்ல போனா எந்த இடத்துல வேலைக்கு போனாலும் தெரியுங்க யாராவது கிட்ட தப்பா நடந்துக்கிறதும் தப்பான விஷயங்களை செய்ய வைக்கிறதும் முக்கியமா சொல்ல போனா இவர்களை ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு மரியாதை குறைவாக தலை குறைவாக நடத்துவதுன்னு பல நாட்கள் வாழ்க்கையில துன்பப்பட்டிருக்காங்க முக்கியமா இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் சாமி இதற்கு மேல என்னெல்லாம் உயிர் வாழ முடியாது ஏன்னா உயிர் எடுத்துக்கோ சாமி இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்காக தான் நான் வர்றேன்தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு என்னுடைய வாழ்க்கையை வாழணுமான்ற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஏன்னா அத்தனை நாட்களிலுமே கஷ்டம்தான் அத்தனை நாட்களிலுமே துன்பம்தான் யார் எந்த ஒரு விஷயத்த பேசினாலும் சரி அதுலயே மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தைப்படக்கூடிய நபராக இருப்பது தனுசு ராசிக்காரர்கள் இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் என்னையவே டார்கெட் பண்ணி எல்லாருமே பேசுறாங்களே இதற்கான தீர்வுகள் இல்லையா இதுல இருந்து நான் வெளியே வர முடியாதா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல மனசு உடைஞ்சு போயிருக்காங்க இந்த தனுசுராசிக்காரர்கள் ஆனா உண்மை என்னன்னா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் கஷ்டங்கள் முழுவதுமாக இருந்தும் வெளியே வரப்போகிறார்கள் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகளும் நடக்குது என்பதை பற்றி தள்ள தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்னக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கணும் இது வரைக்கும் நம்ம சின்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறின்ற போதும் சின்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டிருக்கும் அளவுக்கு வீடியோவா ஸ்கிப் பண்ணாம பாருங்க தனுசு ராசிக்காரணியர்களை உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டமும் மாற்றமும் இட தெளிவாக இருக்க போகுது ரொம்ப காலமா நீங்க வேலைக்கு போற இடத்துல சில சிரமங்களையும் பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பீங்க முக்கியமா உங்களுடைய வேலை பறிப்போகக்கூடிய நிலைமை கூட ஏற்பட்டிருக்கலாம் அல்லது இனி சில நாட்களிலே போகக்கூடிய சூழ்நிலைகள் என்பது இருக்கலாம் அப்படிப்பட்ட நிலைகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு சில நாட்கள் தள்ளி கழிச்சு வரும் பொழுது நிச்சயமா நீங்க எதிர்பார்த்த ஒரு வேலையும் இவ்வளவு நாட்களாக நீங்க ஆதரவா எந்த ஒரு விஷயத்துக்காக காத்திருக்கீங்களோ அதுவும் உங்களுக்கானதாக கிடைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க பிரைவேட் ஜாப்ல இருப்பீங்க தனுசு ராசிக்காரர்கள் ஆனா நிச்சயமா உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க நீங்க எவ்வளவு நாள் வரைக்குமே இந்த அரசாங்க உத்தியோகம் போகணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க தினம் தினம் தூங்காமலாம் கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க ஆனா அதற்கான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்கும் முக்கியமா சொல்ல போனா தனுசு ராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டு படிச்ச ஒரு பக்கம் இருந்தாலும் இவர்களுக்கு நிம்மதியான தூக்கம்ன்றதே இருக்காதுங்க எப்படி சொல்றதுன்னா மனக்கவழன்ற ஒருத்தங்களுக்கு அதிகமா இருந்துச்சுன்னா தூக்கம்ன்றது அவ்வளவு சீக்கிரம் வராது அதான் எப்படி மனசுல ஒரு விஷயத்தை அதிகமா யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த யோசனைகள் மூலியமா அடுத்தடுத்த யோசனைகள் என்பது ஒவ்வொன்றா வந்துகிட்டே இருக்கும் இது இப்படி ஆயிடும் அது அப்படி நடக்கும் இப்படி நடக்கும்னு ஏதாச்சும் ஒரு யோசனைகள் வந்துகிட்டே இருப்பதால இவருடைய தூக்கம் என்பது இது நாள் வரைக்குமே நிம்மதியா இருந்ததே கிடையாது அதாவது இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் சரி படுக்கலாம் அப்படின்னு படுக்கிறாங்கப்பா படுக்கும்போது ஒரு விஷயம் யோசனைக்கு வருது நம்ம கவர்மெண்ட் எக்ஸாம் போய் பாஸ் ஆயிட்டோன்னா என்ன இடத்துல என்ன செய்யலாம் எப்படி வேலை இருக்கும் எந்த மாதிரி ட்ரைனிங் இருக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க அங்க ஆரம்பிச்சவங்க காசு இவ்வளவு சேர்க்கணும் இப்படி சேர்க்கணும் இந்த மாதிரி வீடு கட்டணும் இப்படின்னு கனவுக்குள்ள போயிடுவாங்க அதாவது இப்படி சொல்றதுன்னா ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சு அதிகப்படியான விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க இந்த அரசராசிக்காரர்கள் இதனாலே பல நாட்கள் நிம்மதியான தூக்கத்திலிருந்து இருப்பாங்க ஒன்பது மணிக்கு படுத்து படுத்தவங்க தூங்காம யோசிச்சுட்டு பன்னெண்டு மணி வரைக்குமே படுக்காம இருப்பாங்க இப்படிப்பட்ட துன்பங்கள் வந்து உங்களுக்கு தெளிவுகள் கிடைக்கும் அதாவது நீங்க தூங்கின உடனே உங்களுக்கான நிம்மதியான தூக்கம் என்பது வர ஆரம்பிக்கும் உடல் சார்ந்த உபாதைகள் ரொம்ப காலமா ஒரு நோயினால தாக்கப்பட்டு அந்த பிடியில இருந்து வழி வர முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க இந்த தனுசுராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி என்பது கிடைக்க போகுது நீங்க இது நாள் வரைக்குமே எந்த ஒரு வாழ்க்கைய வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ள நீங்க சென்று மகிழ்ச்சிகளை உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்வீர்கள் இனி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தினச்சும் இல்ல பயப்பட வேண்டிய அவசியங்களோ இருக்க போறது கிடையாது முழுவதுமான மாற்றங்களை தான் இனி வரக்கூடிய காலங்களை சந்திப்பீங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பெரும் நஷ்டங்களையும் துயரங்களையும் துன்பங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதற்கான முற்றிலுமான தீர்வு என்பது கிடைக்கும் முக்கியமா உங்களுடைய மனசுல நீங்க கனவாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது வேலைக்கு செல்லும் போதும் சரி வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் சரி இல்ல வெளிய இடங்களுக்கு பயணத்தின் போது மேற்கொள்ளும் போதும் சரி முடிஞ்ச அளவுக்கு நீங்க மனசை தைரியமா வச்சுட்டு செல்ல பாருங்க ஏன்னா உங்களுக்கான ஒரு சில செய்திகள் என்பது கொஞ்சம் தவறானதாக வந்து கிடைப்ப வாய்ப்புகள் இருக்கு அதனால தைரியமா இருக்க பாருங்க அது மட்டுமில்ல நீங்க வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்ன போது நீங்க கண்டிப்பா வாகனங்கள்ல போறீங்கன்னா ஜாக்கிரதையா போகும்போது நினைதுங்க முக்கியமா அழைப்பேசி பேசிக்கொண்டோ இல்ல ஏதாவது ஒரு சில விஷயங்களை பத்தி யோசிச்சு கொண்டோ வாகனங்கள் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருப்பது நல்லது அதாவது நீங்க ஓட்டுறங்கிற பட்சத்தில் இல்லை நீங்க பொது அரசு பயணங்களை தான் மேற்கொள்றங்கிற போது அதிகப்படியான பிரச்சனைகள் என்பது இருக்காது முக்கியமா நீங்க யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காம சொல்லிடுவீங்க உழவு மறைவு உங்ககிட்ட இருக்காது அதாவது என்ன நடந்துச்சு எப்படி நடந்துச்சு அப்படின்றது எல்லாமே தெளிவா எல்லாத்தையுமே நீங்க சொல்லுவீங்க இதனால ஏற்படக்கூடிய விஷயம் என்பது உங்களுக்கு தான் அதிகப்படியான கஷ்டங்களை வாழ்க்கையில பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள் ஒரு சில கஷ்டமான விஷயங்கள அப்படியே மற்றவங்ககிட்ட சொல்லாம அதுல எது சரி இதை சொல்லலாமா வேணாமான்றதை யோசிச்சு நீங்க சொன்னீங்க அப்படின்ற போது இந்த தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான பிரச்சனைகள் இருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வரைக்குமே தீர்வுகள் என்பது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால ஒரு சில விஷயங்களை நீங்க இழந்தாதான் உங்களுடைய வாழ்க்கையில நடக்காமல் போன பல விஷயங்கள் நடக்கும் சரிங்களா இந்த சில விஷயங்கள் நீங்க தவிர்த்துப்பது நல்லதுதான் சரி அதை இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களை பத்தி எப்படி சொல்றதுன்னா எல்லார்கிட்டயுமே சொல்லுவாங்க நம்ம எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்க ஒரு சில விஷயங்களை வைக்க நல்லதுன்னு அது போல நீங்க செய்யும் போது உங்கள் மேல வச்சிருக்கக்கூடிய மதிப்பு என்பது குறைய ஆரம்பித்து விடும் யாரெல்லாம் உங்க மேல அதிகப்படிய நம்பிக்கை வச்சிருந்தாங்களோ அவர்களையே உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க அதனால நீங்க ஒரு சில விஷயங்களை செய்யும் போது முடிஞ்ச அளவுக்கு இதை செய்யலாமா வேண்டாமா சுல்லலாமா வேண்டாமான்றதை யோசிச்சு செய்வது நல்லதாக இருக்கும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில காதல் பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளி என்பது கிடைக்கும் நீங்க யாரை இது நாள் வரைக்கும் விரும்பி பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களோ ஒருத்தவங்களை ரொம்ப நாளாக விரும்பிக்கிட்டு இருப்பீங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் இன்னைக்கு கிடைச்சிருவாங்க என்ன ஒரு சில தினங்கள் போனா நம்ம கூட வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்னு அவர்கள் மேல கண்மூடித்தனமான நம்பிக்கையை வச்சு காத்துக்கிட்டு தந்திருப்பாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஆனா நாட்களும் மாதங்களும் வருஷங்களும் கலந்திருக்குமே தவிர இந்த தனுசு ராசிக்காரர்கள் யாருக்காக காத்திருந்தாங்களோ அவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில வந்திருக்கவே மாட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ரொம்ப நாட்களாக காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க குறைவான தினங்களில் நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ யாருக்காக காத்திருக்கிறீர்களோ அவர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய நிலைமைன்றது உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும்